வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசி தராசு போன்ற நேர்மையான ராசி. சிக்கல் சிங்காரவேலன் முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பெருகட்டும். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் சந்திரன். தற்போது இந்த வார கிரகநிலைகள்: தனஸ்தானத்தில் சந்திரன், ஐந்தில் சனி, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி, பிள்ளைகள் ஸ்தானத்தில் சனி, ஆறாம் இடத்தில் ராகு, ஆறில் ராகு யோகங்களை கொடுக்கும், எட்டில் குரு பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கும், ஒன்பதில் செவ்வாய் தனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். தைரியஸ்தானத்தின் மீது செவ்வாயின் பார்வை, நிறைய நன்மைகள், சில சில முடிவுகள் தைரியமாக எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். 11இல் புதன். மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லை, சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு யோகமான நேரம் என்று சொல்லலாம். தந்தை கிரகம் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பாக்கியஸ்தானாதிபதி உடன், அதாவது புதாதித்ய யோகம் என்று சொல்லலாம் துளாராசிகளுக்கு. தாய்மாமன் உறவில் சில நன்மைகள் ஏற்படும். தந்தை மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு இதற்கு முன்பு கிடைக்காத ஒரு சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், நிம்மதிகள், செல்வங்கள், சொத்துக்கள் எல்லாம் தேடி வரும். மனைவி என்ற ஸ்தானம், ராசிக்கு அதிபதி எட்டுக்குரிய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் பாம்போடு இணைந்து மறைந்துள்ளார். கொஞ்சம் அந்த மனைவி என்ற கிரகம் வலு பெற, சக்தி பெற, அதன் மனைவி கணவன் அப்படி என்று சொல்லலாம். பொதுவாக கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவர் மறைந்து உள்ளார். இதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. குரோதி வருடம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி சப்தமி திதி. இன்று மதியம் 3:48 வரைக்கும் விசாக நட்சத்திரம், அதன் பிறகு அனுசம் நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் விருச்சக ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். இன்று குளிகை நேரம் 1 மணி முதல், மன்னிக்கவும், 1:30 மணி முதல் 3 மணி வரை குளிகை நேரம். இந்த நேரத்தில் சில பொருள்கள் வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், கடன் வாங்கக்கூடாது. சொந்த வீடுக்கு கையெழுத்து போடலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்.
வேறு அதாவது திருமணம் செய்யக்கூடாது, இது திருமணம் செய்யக்கூடாது. மற்றபடி வீட்டுக்கு வேண்டிய ஆடம்பர பொருட்கள், நகை, தங்க நகைகள், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே, எல்லாம் அதாவது சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே செய்யலாம். குளிகை காலத்தில் செய்தால் பல மடங்காக பெருகும் என்று சொல்வார்கள். தவறு மட்டும்தான் செய்யக்கூடாது குளிகை நேரத்தில். துலா ராசி நேயர்கள் விசாக நட்சத்திரம், அடுத்து சுவாதி நட்சத்திரம், மன்னிக்கவும், சுவாதி நட்சத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரக்காரர்கள். செவ்வாய் தசையில் செவ்வாய் தசை, குரு தசை, சனி தசையில், செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசையில் பிறந்திருப்பார்கள். அதாவது துலா ராசியை பொறுத்த மட்டில் ஏழரை சனி முடிந்து விட்டது, ஜென்மகேதும் நகர்ந்து விட்டது. ஆனால் பல பேர்களுக்கு 100% 80% பேர்களுக்கு சுப மாற்றங்கள் நிகழவில்லை, கடன் விலகவில்லை, கஷ்டங்கள் விலகவில்லை, குடும்பத்தில் சிக்கல்கள் ஓயவில்லை, வருமானம் இல்லை. மொத்தத்தில் கடன் அடைப்பதற்கு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் தோல்வியில் முடிவடைகிறது. இது பல பேர்களுக்கு. சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்திருக்கும், கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிந்திருப்பார்கள். சில பேர்கள் வந்து டைவர்ஸ் அப்பீல் பண்ண கூட அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கும். இது தற்போது 80% பேர்களுக்கு இது போன்ற சூழல். அதாவது ஒவ்வொரு உறவு, அதாவது ஒவ்வொரு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பம் ஒன்று இருக்குது மேலே, அதுதான் நவகிரகங்கள். நவகிரகங்களுக்கு தலைவன் சூரிய பகவான். அதிலிருந்து இருக்கக்கூடிய அதுக்கப்புறமா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இந்த இத்தனை கிரகங்கள் வந்து ஒவ்வொரு உறவுகளாக உள்ளது. நம்முடைய ஜாதக கட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு, அதாவது அந்த 9 கிரகங்களுக்கும் 9 குணங்கள், பலவிதமான குணங்கள் இருக்கும். என்ன தொழில் செய்யலாம் என்று கவனித்தால் அதற்கு 9 கிரகங்களை பார்த்தால் தெரிந்துவிடும். அடுத்து 9 ஒவ்வொரு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா என்ன உறவில் இருக்கிறது, மனைவி கணவன் என்ற ஸ்தானத்திற்கு என்ன கிரகம், லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் எடுத்துக்கொண்டால் அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எங்கு இருக்கிறது, அந்த இடத்தில் வேறு யார் உள்ளார்கள், எதனால் உங்களுக்கு நிம்மதி சிக்கல் பிரச்சனைகள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே போல நண்பன் பக்கத்து வீடு தனாதிபதி, தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி மித்ருகாரகன் நண்பன் யார் என்று பார்த்தால் வந்து அதையும் நம்ம வந்து மித்ருகாரகன் அதை நம் அந்த அந்த ஸ்தான வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகங்களால் நமக்கு நன்மை கிடைக்குமா நன்மை கிடைக்காதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஸ்ட்ரென்த்து அண்ட் சப்போர்ட், அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய சக்தி, ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய சக்தி, துணையாக இருக்கக்கூடிய சக்தி ரொம்ப இது யாரும் பார்த்தீங்கன்னா நண்பர்களா உறவுகளா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரையில் உறவுகள் நண்பர்கள் இருவரும் தான். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து விட்டால் அந்த நேரத்தில் அவர்களுடைய முதல் சிந்தனை பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, மாமா மச்சான், வேண்டிய நெருங்கிய உறவுகள் தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போது நீங்கள் நிறைய நிறைய பேர்கள் வாழ்க்கையில் இது நடந்திருக்கும். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் மாமா அத்தை வந்திருக்காங்க, எங்கள் சித்தப்பா சித்தி வந்திருக்காங்க, எங்கள் அப்படின்னு நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு காரணங்களால் வந்து தங்குவாங்க. ஏதோ ஒரு மன பிரச்சனைகள், குழப்பங்கள், பண பிரச்சனைகள், சிக்கல்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், அதற்காக அந்த நேரத்தில் அந்த கூட யார் எந்த வீட்டுக்கு போய் நிற்கிறாங்களோ, இப்போ துலா ராசிக்கு உறவுக்குண்டான கிரகம் எதுவென்றால் செவ்வாய். உங்கள் சுய ஜாதகத்தில் துலா ராசி துலா லக்னத்திலிருந்து தனம் என்ற இரண்டாம் வீட்டிற்கு உண்டான கிரகம் எங்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்தால் அல்லது இரண்டாம் வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தாலோ இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி இந்த நண்பன் என்ற அந்த பந்தத்திற்கு சொந்தமான கிரகம் எங்கு இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். உறவுகளுக்கு உண்டான கிரகங்கள், அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குணங்களை கொண்டது. இந்த வீட்டில் போய் தங்கும் பொழுது அந்த சமயத்தில் அவங்க வந்து, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் தங்கும்போது, இல்லை சொந்தக்காரர்கிட்ட போயிட்டு ஒரு இது மாதிரி எனக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு, பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நான் நிலை குலைந்து போயிருக்கேன், எனக்கு வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல, எதை செய்யணும்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, என்னை நம்பி என்னுடைய குழந்தைகள், குடும்பம் எல்லாம், மனைவி எல்லாம் இருக்காங்க, நான் எப்படி இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்று பார்க்கும் பொழுது அந்த சமயத்தில் அந்த உறவு என்ற அந்த உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமோ அல்லது குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடமோ அதற்குண்டான கிரகம் நல்ல பாவத்தில் இருந்தால் அவர்கள் உதவி செய்வார்கள். அதே கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால், 12ஆம் வீட்டில் மறைந்திருந்தால், இப்போ உறவுகளுக்குண்டான கிரகம் செவ்வாய், அந்த கிரகம் கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் அல்லது 8இல் 12இல் மறைந்திருந்தால் அது அந்த உறவுகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்காது. உங்கள் மூலமாக அவர்களுக்கு நன்மை உண்டாகுமே தவிர அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகாது. அதே போல் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களாக இருந்தால் ஒரு சும்மா ஒரு நிறைய நண்பர்கள் இன்றைக்கி வந்து ஒரு சென்னையில் நாங்கள் அடிக்கடிக்கு பார்க்கக்கூடிய ஒரு காட்சி என்னென்னா, ஒரு அற்புதமான காட்சி, தினம் தினம் பார்க்குறோம். வண்டி ஒரு பிரிட்ஜில் ஏறும், அங்கே வந்து மீன்பாடி வண்டியில் பிளைவுட் வச்சுருப்பாங்க, சுமைகள் வச்சுருப்பாங்க, ஏதோ அதை மிதிச்சுன்னு போவாங்க. யாரோ ஒருத்தர் முன்ன பின்ன, நான் இதை வந்து உண்மையாக சில விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்காக அதை வெயிட் பண்ணி பார்ப்பேன். யாரோ ஒருத்தர் வருவாங்க, அந்த அந்த டூ வீலரில் அந்த காலை தூக்கி அந்த மீன்பாடியை வச்சு மீன்பாடி வண்டியில் அழுத்தினோடனே அது தூக்கி போய் அவனுடைய பாரத்தெல்லாம், அவனுடைய கஷ்டத்தெல்லாம், அவனுடைய துன்பத்தெல்லாம் கரைச்சி அவனுக்கு மூச்சு வாங்கும். அப்படி ஜாலியாக போய் மேலே போய் இறங்கி அவன் பாட்டு போயிடுவான். இவன் ஒரு thanks சொல்கிறதோடு திரும்பி பார்க்கத்தான் இவங்க இருக்க மாட்டாங்க. அப்போது முகம் தெரியாத நபர்கள் யாரோ யாரோ ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் உதவும் பொழுது ஏன் நல்ல நண்பர்கள் உதவக்கூடாது, ஏன் நல்ல உறவுகள் உதவக்கூடாது? பெரும்பாலும் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் என்றால் ஒன்று, ஒரு மனுஷனுக்கு பண பிரச்சனை. இப்போது லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார், அதனால் பண வரவுகள் உருவாகும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து அரசாங்க வேலை முயற்சி செய்தாலும் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும், அந்த வாய்ப்பு வெற்றியை கொடுக்கும். சில அரசாங்கம் மூலமாக சில பட்டா இல்லை அரசு சம்பந்தமான சில சிக்கல்கள் இருந்தால் அவையெல்லாம் நிறைவேறும், அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீரும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான், மூதாதையர்கள் சொத்துக்கள் வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும்.
ஆறாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் சனி. புத்திரர்களால் சில மன உளைச்சல் ஏற்படும். சில பேர்களுக்கு என் பிள்ளைகளுக்கு கல்யாணமாகவில்லையே, 28 வயசு 27 வயசு ஆகி போயிடுச்சு பையனுக்கு, 27 வயசு ஆயிடுச்சு பொண்ணுக்கு, 30 வயசு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ண முடியலையே அப்படின்னு இருக்கும். புதிதாக குழந்தைகள் எதுவும் பிறந்து வளர போகிறதில்ல. உங்களுக்கு நல்ல மருமகனோ மருமகளோ ஆல்ரெடி பிறந்திருப்பாங்க. அது காலம் வரும் பொழுது நிச்சயமாக இறைவன் நடத்தி கொடுப்பார். அதற்குண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். புத்திரஸ்தானத்தில் சனி, சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் ராசிக்கு அதாவது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சில சிக்கல்கள் தீரும். அடுத்து ராகு ஆறாம் இடத்தில் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டாகும். அல்லது வெளிநாடு மூலமாக ஒரு சிலருக்கு வருமானங்கள் ஏற்படும். வெளிநாட்டு நபர்களால் உங்களுக்கு சில உதவிகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. குரு பகவான் மறைந்து உள்ளார். இயற்கை சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் மறைந்து உள்ளார். உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைக்க வேண்டும். அந்த ஆரோக்கிய சீர்கேடுகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. அடுத்து தன்வந்திரி பெருமாளை வழிபடுவது நல்லது. அடுத்து சில பேர்களுக்கு பதவியில் பிரச்சனைகள் உண்டாகும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், இது வந்து ரெண்டு விதமாக பிடித்து கொள்ளலாம். உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக உள்ளவர்களுக்கு எந்த கிரகங்கள் எத்தனை சுழற்சிகள் நடந்தாலும் உங்களுக்கு தசா வலிமையாக இருந்தால் அது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல், அப்படியே பாதிப்பு வந்தால் தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போவது போல் அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லாமல் உங்களுக்கு மேலும் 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 வளர்ச்சியை கொடுக்கும். துளாராசி நேயர்கள் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறவங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க, திருமணம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆடம்பர பொருட்களோடு மகிழ்ச்சியோடு வாழ்பவர்கள் நிறைய பேர்கள் இருக்கார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான். அதுதான் தசா. தசா பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு பொறுத்த வரைக்கும் சித்திர நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். அந்த கொஞ்சம் கோபம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு யாரோ கெடுதல்கள் செய்து விட்டார்கள், சூனியம் செய்து விட்டார்கள், மந்திரம் செய்து விட்டார்கள் என்றால் முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா சூழ்ச்சிகளும் விலகும், நன்மைகள் உண்டாகும். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு. முருகனை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் துளாராசினர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துர்க்கையம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன் அது போன்ற சக்தி வடிவங்களை வழிபடுவதன் மூலமாக எதிர்ப்புகள் குறையும், நன்மைகள் உண்டாகும், சந்தோஷங்கள் பெருகும்.
பண சிக்கல்கள் தீரும், வருமானம் அதுக்கு வழி பிறக்கும். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டு வருமானம். அந்த வருமானம் இருந்து விட்டால் எல்லா மனிதர்களும் எல்லா தரப்பு எல்லா வசதி படைத்த மனிதர்கள் முதல் எல்லோரும் உங்களை சுற்றி இருப்பார்கள். அதனால் கடவுள் இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு 3 முறை பணம் கொடுப்பார், கஷ்டங்களையும் கொடுப்பார். அந்த பணம் கொடுக்கும் பொழுது அதை பாதுகாக்க தவறிவிட்டால் அப்போ தான் நமக்கு அந்த கஷ்டங்களை கொடுத்து நமக்கு உணர்த்த வைப்பார். அதுதான் இந்த அஷ்டமத்து குரு. குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. துளாராசி நேயர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம் உள்ளவர்கள். நீங்கள் ரொம்ப அறிவாளியாக இருப்பீங்க, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். நகைச்சுவை உணர்வு துளாராசிரியர்களுக்கு அதிகம் உண்டு, உதவி செய்யக்கூடியவர்கள். இந்த நேரம் குரு மறைந்திருக்கும் நேரம் நீங்கள் யாருக்கு உதவி செய்தாலும் அது தப்பாகவே அவர்கள் தெரிந்து கொண்டு உங்களை புறம் சொல்லுவார்கள், குறை சொல்லுவார்கள். இதுதான் உலகம் அப்படின்னு உணர்வு நீங்கள் சொல்கிற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். கணவன் மனைவி உறவில் இப்போ 12ஆம் இடத்தில் சுக்கிரனோடு கேது அமர்ந்து உள்ளது, பாம்பு அமர்ந்து உள்ளது. சுக்கிரனோடு பாம்பு அமர்ந்திருப்பதால் அது வந்து சில சிக்கல்களை கொடுக்கும். சுக்கிரனோடு பாம்பு உட்கார்ந்திருக்கும் போது 12ஆம் இடத்தில் கேது, சுக்கிரன் மனைவி என்ற நீங்கள் வந்து பக்குவமாக சில விஷயங்களை கணவன் மனைவி உறவில் பொறுமையாக, அதாவது கடைசி வரைக்கும் வாழக்கூடிய உறவு தான் கணவன் மனைவி உறவு. அதில் ரொம்ப ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் மதித்து கொண்டு, ஒருவருக்கொருவர் அன்பு காட்டி, சில சிக்கல்கள் சில கோபங்கள் எல்லாருக்குமே வரும். ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை ஒரு பல விதமான வழிகளை கொடுக்கும். அதற்கு பதில் வார்த்தை இன்னும் பலவிதமான ஒரு உக்கிரமான சூழ்நிலைக்கு அழைத்து செல்லும். அப்படி போகாமல் அனுகூலமான வார்த்தைகளை பேசி, மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேசி வாழ்க்கை வெற்றி காண்பது முக்கியம். துளாராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் முன்னேற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு துளாராசிரியர்களுக்கு நவ கிரகங்கள் அருளால், விநாயகர் பெருமான் அருளால், முருகப்பெருமான் அருளால் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி நடக்கும். அந்த புத்திநாதன், அதாவது சூரிய புத்தியாக இருந்தால் லட்சுமி நாராயணனை வழிபடுவதன் மூலமாக அந்த புத்தி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், எதிரிகளை விலக்கும். சந்திர புத்தியாக இருந்தால் உங்களுக்கு நடக்கும் புத்தி சந்திர புத்தியாக தற்போது இருந்தால் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் வெங்கடேச பெருமாளை வழிபட்டால் உங்களுக்கு அந்த சந்திர புத்தி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், துன்பங்கள் விலகும். அடுத்து புதன் புத்தியாக இருந்தால் கல்வி சிறப்பாக இருக்கும். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது, இவையெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஒரு தெளிவான வாழ்க்கையை காட்டும்.
குரு புத்தியாக இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சித்தர்கள் பகவானையும், சித்தர் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்கள் இருப்பாங்க. பாம்பாட்டி சித்தர், நிறைய கனகம்பட்டி சித்தர், அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. கோரக்கர், அது போன்ற சித்தர் சமாதிகளில் சென்று வழிபடுவது சில தோஷங்கள் விலகும். அன்னதானம் செய்தால் நம்முடைய அடுத்த தலைமுறையே நல்லா இருக்கும். அடுத்து சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருந்தால் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுவது அந்த கிரக தோஷங்கள் நீங்கி சுக்கிரன் மூலமாக நன்மைகள் கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் சந்தோஷத்தை கொடுக்கும். சனி புத்தி நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், மாற்றுத்திறனாளிகள், அதாவது வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்க முடியாதவர்கள், நடக்க முடியாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக சனி தோஷம் விலகி யோகமான விஷயங்கள், சுப விரயங்கள், சுப சந்தோஷங்கள் நடக்கும். சனி கொடுக்க எவர் தடுக்கன்னுவாங்க. ஒரு வீட்டில் செல்வம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குன்னா அந்த வீட்டில் சனீஸ்வர பகவான் அருள் இருக்குன்னு அர்த்தம். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். துளாராசினிகளுக்கு வெற்றிகள் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.